எம்ஜிஆர் திமுகவில் வளர்ந்து கொண்டிருந்த நேரம் அது. எனவே பகுத்தறிவு மற்றும் மூட நம்பிக்கை தொடர்பான காட்சிகளில் சினிமாவில் நடிப்பதை தவிர்த்து வந்தார் எம்ஜிஆர். அப்போதுதான் மதுரை வீரன் என்ற திரைப்படத்தில் அவர் நடித்துக் கொண்டிருந்தார். மதுரை வீரன் என்ற இந்த திரைப்படத்தில் இறுதி காட்சியில் ஒரு கால் ஒரு கை வெட்டப்பட்டு அவர் மரணம் அடைவது போல் ஒரு காட்சி எடுக்கப்பட்டது. அதன்பின் அவர் ஆவியாக மாறி தனது மனைவிகளான பொம்மி மற்றும் வெள்ளையம்மாள் ஆகியோருடன் இணைந்து கடவுள் போல காட்சி கொடுக்க வேண்டும். இதுதான் காட்சி. ஆனால் இந்த காட்சியில் நடித்தால் திமுக தரப்பிலிருந்து தனக்கு எதிர்ப்பு வரும் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். எனவே இந்த காட்சியில் நான் நடிக்க முடியாது, மீறி நடித்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே எனக்கு பதில் வேறு ஒருவரை வைத்து இந்த காட்சியை எடுங்கள் என எம்ஜிஆர் சொல்லிவிட்டார். இந்த விஷயத்தில் எம்ஜிஆர் உறுதியாக இருந்ததால் இயக்குனரும் வேறு வழியில்லாமல் ஒரு டூப் நடிகரை போட்டு அந்த காட்சியை இயக்குனர் எடுத்திருக்கிறார்.